தாய் தந்தை வழிவந்த வாதம், பித்தம், கபம் என்கின்ற மூன்று கூறுகளை உடைய அந்த உடம்பு சமநிலை அடையும். மன்னும் அதிகாலை விழிப்பின் குணம். காலையில் எழும், காணாமல் புணரும், மாலை குளித்து மனை புகும், உற்றாரோடு உறவாடும், ஊர் சுத்தும். நோய் நம்ம உடல்ல அணுகுவது மிக மிக கடினம். பித்தம் என்பது நெருப்பின் தன்மை உடையது. இதை மாதிரி பயன்படுத்தின உடலுக்கு நோய் என்பது வர்றதுக்கு வேலையே இல்லை. இந்த 72000 மைல் சுற்றளவு உள்ள நரம்பு மண்டலங்கள் இந்த எண்ணெய் தேய்ப்பதனால் தூய்மை அடையும். பித்தொலியும். என்ன பித்து? யான் எனது என்ற அகந்தையான பித்தத்தை ஒழிக்கும். தாள வலி, தாய் தந்தை வழிவந்த வாதம், பித்தம், கபம் என்கின்ற மூன்று கூறுகளை உடைய அந்த உடம்பு சமநிலை அடையும். மன்னும் அதிகாலை விழிப்பின் குணம். 4 மணிக்கு எழுந்திருச்சா இதெல்லாம் வேலை செய்யும். இப்ப நம்ம 7 மணிக்கு எழுந்திருச்சா என்ன வேலை செய்யும்? நோய் தான் வேலை செய்யும். அதனால்தான் காலையில் அதிகாலையில் எழுக்கணும், வைகரையில் தூயில் எழணும். இதை விட இன்னும் ஒருபடி மேல காலையில் எழும், காணாமல் புணரும், மாலை குளித்து மனை புகும், உற்றாரோடு உறவாடும், ஊர் சுத்தும், கற்றாயோ காக்கை குணம் ஐந்தும். காக்காய்க்கு உள்ள அறிவு கூட நமக்கு இல்லையே அப்படின்னு அந்த காலத்துல அதை சொல்லி வச்சிருக்கேன். அதனால அதிகாலையில விழித்து கதிரவனை காணங்காட்டியும் குளித்தோம்னா நோய் நம்ம உடல்ல அணுகுவது மிக மிக கடினம். அது மாதிரி காலையில 6 to 10க்குள்ள பசியாற வேண்டும் என்றால் எளிய உணவுகள், நீர்த்த உணவுகளை பயன்படுத்துகிற நோய் அணுகாது. கடும்பகல் 10 to 2 நல்ல திருப்தியான உணவு. ஏன் அந்த நேரத்தில் மட்டும் நல்ல திருப்தியான உணவுனா 10 to 2 பித்தகாலம். பித்தம் என்பது நெருப்பின் தன்மை உடையது. இந்த நெருப்பை கட்டுப்படுத்துவதற்கு நல்ல மொத்தமான விறகு மாதிரி திட உணவு தான் மனிதனுக்கு தேவை. அதே 2 to 6 கபகாலம். கபம் என்பது உப்பு சுவை உடையது.
அந்த உப்பை மாற்றுவதற்கு தான் நம்ம முன்னோர்கள் அவல், பொறி, பொட்டுக்கல்ல, வெல்லம் அல்லது காய்கள் கீரைகள் வேக வைத்த சூப்பு அல்லது சுக்குமல்லி டீ இது மாதிரி பயன்படுத்துவாங்க. இரவு அது மாதிரி 6 to 10 வாதகாலம், அதை கட்டுப்படுத்துவதற்கு தான் மித உணவு. காலையில் வாதம் என்பது புளிப்பு சுவை உடையது, இரவு வாதம் என்பது துவர்ப்பு சுவை உடையது. காலையில் புளிப்பை கட்டுப்படுத்த காரத்தன்மை உணவு, இரவு துவர்ப்பை கட்டுப்படுத்த மிதத்தன்மை உணவு. இதை மாதிரி பயன்படுத்தின உடலுக்கு நோய் என்பது வர்றதுக்கு வேலையே இல்லை.